ஓம் குருவே போற்றி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமைந்திட இறைவனை வேண்டி வீடியோவுக்குள் அழைக்கிறேன். நாம் ரமண மகரிஷி ஐயாவின் வாழ்க்கை வரலாற்றில் இரண்டாம் பகுதியின் ஆன்ம விசார உபதேசங்களில் சென்ற வீடியோவில் முதலாவதாக திருவண்ணாமலை மகாத்மியத்தில் லிங்கோற்பவ வரலாற்றை அறிந்து கொண்டோம். மனிதர்களிடம்தான் நீ பெரியவனா நான் பெரியவனா என்ற போட்டி நிலவுகிறது என்று பார்த்தால் மாயை தெய்வங்களையும் விட்டு வைக்கவில்லை என்றே தோன்றுகிறது. ஆம், திருமாலுக்கும் பிரம்மனுக்கும் யார் பெரியவர் என்று விவாதம் எழ அவர்கள் அறியாமையை போக்கி உயிர் இனங்களை காக்க சிவபெருமான் அடியும் நுனியும் காண ஒண்ணாத ஒரு பெரிய நெருப்பு மலையாக தோன்றியதையும், யார் அடியையும் முடியையும் முறையாக காண்கிறார்களோ அவர்களே பெரியவர் என்று இருவரும் சபதம் செய்து கொண்டு புறப்பட்டதையும், ஆனால் இருவருமே தோல்வியை தழுவியதையும், விஷ்ணு பகவான் தோல்வியை ஒப்புக்கொண்ட போதிலும் பிரம்மன் அத்தோல்வியை ஒப்புக்கொள்ளாமல் மேலிருந்து இழிந்து வரும் தாழம்பூவை தான் முடியை கண்டதாக விஷ்ணுவிடம் பொய் சாட்சி கூறும்படி கேட்க, தாழம்பூவும் அதற்கிணங்கி பொய் பேச, உடனே அக்னிமலையிலிருந்து சிவபெருமான் தோன்றி பிரம்மனும் தாழம்பூவும் சொல்வது பொய் என்று கூறி பொய் பேசியதால் பிரம்மனுக்கு கோவிலும் வழிபாடும் இல்லாமல் போகக் கடவதென்றும், தாழம்பூவும் பொய்க்கு துணை போனதால் அது சிவ பூஜைக்கு ஆகாத மலர் என்றும், உண்மை பேசியதால் விஷ்ணுவே பிரம்மனை விட பெரியவர் என்றும் அருளியதை கண்டோம். இந்த வீடியோவில் சென்ற வீடியோவின் தொடர்ச்சியை தான் பார்க்க போகிறோம். லிங்கோற்பவ வரலாற்றின் உட்கருத்தை தேவார திருவாசகங்களில் எவ்வாறு சிறப்பிக்கப்பட்டுள்ளன என்றும், கார்த்திகை தீபம் மலை மீது ஏற்றப்படுவதற்கான காரணம் வேறு விதமாகவும் சொல்லப்படுகிறது. அதையும் இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ளலாமே. வாங்க வீடியோவுக்குள் போகலாம். திருவண்ணாமலை மகாத்மியம் தொடர்கிறது. இவ்வரலாற்றின் உட்கருத்து தேவார திருவாசகங்களில் அழகாக கூறப்பட்டுள்ளது. இதனை பெருமைகள் தருக்கியோர் பேதுருகின்ற பெருங்கடல் வண்ணனும் பிரம்மனும் ஓரா அருமையர் திருவினார் போதினானும் திருமாலும் ஓர் தெய்வமுள தெரிவினார் காணமாட்டார் திகழ் சேவடி கடல் வண்ணனும் வேதக்கிளர் தாமரை மலர் மேலுரை கேடில் புகழோனும் அளவாவன மழலாகிய அண்ணாமலை அண்ணல் வில் இமையினால் விரலரக்கன் உயிர் செற்றவனும் வேத முதலோன் இல்லையுளது என்றிகலினேட எரியாகி உயர்கின்ற பரன் செந்தளிர் மாமலரோனும் திருமாலும் ஏனமோடு அன்னமாகி அந்தம் அடி காணாதே அவராத்தே வெளிப்பட்டோன் பிரம்மன் அரி என்றிருவரும் தம் பேதமையால் பரமம் யாம் பரம் என்றவர்கள் பதைப்பொடுங்க அரணாரழல் உருவாய் அங்கே அளவிறந்து பரமாகி நின்றவா தவுனக்கும் ஆடாமோ என வரும் திருவாக்குகளில் காண்கிறோம். திருஞான சம்பந்தப் பெருமான் தமது தேவாரத்தில் ஒவ்வொரு பதிகத்துள்ளேயும் இவ்வரலாற்றை ஒன்பதாவது பாட்டில் கூறுகின்றார். இவ்வாறு கூறும் நோக்கத்தை சேக்கிழார் பெருமான் தொழுவார்க்கே அருளுவது சிவபெருமான் எனத் தொழார் வழுவான மனத்தாலே மாலாய மாலையனும் இழிவாகும் கருவிலங்கும் பறவையுமாய் எய்தாமை விழுவார்கள் அஞ்செழுத்துந் துதித்துய்ந்தபடி விரித்தார் என விளக்குகின்றார். இக்காலத்து அறிஞர்கள் இவ்வுட்கருத்தை சமரசப்படுத்தி அழகாக கூறுகின்றனர். மெய்யறிவு பெற செருக்கு, அதாவது ஆணவம், முற்றிலும் நீங்க வேண்டும். தன் முனைப்பு நீங்காதவரை மெய்யறிவு பெற முடியாது. இத்தத்துவத்தை அற்புதமாக விளக்கிக் கொண்டிருப்பதே இந்த வரலாறு, இந்த திருவண்ணாமலை தலம். நான்முகன் கல்வியினாலும் திருமால் செல்வத்தினாலும் செருக்குற்றிருந்தனர். அவற்றால் தாம் தாமே பெரியவர் என்று வாதிட்டனர். சிவபெருமானின் அடியையும் முடியையும் காண முடியாமற் போகவே சிவபெருமானே பெரியவர் என்னும் உண்மை உணர்ந்து செருக்கொழிந்தனர், மெய்யுணர்வு கொண்டனர். இத்தல வரலாற்றில் மற்றொரு நுண்ணிய கருத்தும் தொனித்து கொண்டிருக்கிறது. செல்வச் செருக்கு இறுதியில் தோல்வியை ஒப்புக்கொண்டாலும் கல்விச் செருக்கு அத்தோல்வியை ஒப்புக்கொள்ளாமல் எப்படியாவது தோல்வியை மறைக்க சூழ்ச்சி செய்யும் என்னும் உண்மையையும் உலகறிய உணர்த்துகிறது. இத்தத்துவத்தை எல்லாம் நாம் உணரும்படியாக நம் முன்னோர்கள் அற்புதமாக சித்தரித்துள்ளனர். சிவபெருமானுக்குரிய அட்டாட்ட மூர்த்தங்களுள் ஒன்றாக அதை சமைத்துள்ளனர். அம்மூர்த்தத்தையே நாம் அண்ணாமலையார் என போற்றி வணங்குகின்றோம். அண்ணாமலையார் மூர்த்தத்தை சிற்ப நூல் லிங்கோற்பவ மூர்த்தி என கூறுகின்றது. ஆரூரில் பிறக்க முக்தி, தில்லையை தரிசிக்க முக்தி, காசியில் இறக்க முக்தி, அண்ணாமலையை நினைக்க முக்தி என்பது ஆன்றோர் வாக்கு. இப்படி நினைத்த மாத்திரத்தில் முக்தி அளிக்கக்கூடிய வல்லமை பெற்றது இத்திருவண்ணாமலை தலம். இஃது ஒரு பேருண்மையை உணர்த்தி கொண்டிருக்கிறது. மெய்யறிவு பெற, சத்திய தரிசனம் காண, முக்தி நிலை அடைய வேண்டுமானால் ஆணவம் முற்றிலும் நீங்க வேண்டும். இந்த உண்மையை மறவாமல் நினைத்து வாழ்பவர்க்கே வீடு பேறு கிட்டும் என்பதையே நினைக்க முக்தி தரும் என்பது உணர்த்தி கொண்டிருக்கிறது. நினைக்க என்றால் மனம் கொண்டு கடைபிடிக்க என்பது பொருள். இத்தத்துவ கதையை மக்கள் மறவாமல் இருப்பதற்காகவே ஆண்டுதோறும் கார்த்திகை மாதம் திருக்கார்த்திகை நாளில் அண்ணாமலை மீது சோபதீப தரிசனம் நடைபெற்று வருகின்றது. இப்படி திருவண்ணாமலையில் கார்த்திகை தீபம் தோன்றும் செய்தி வேறொரு வகையாகவும் சொல்லப்படுகின்றது.
உமாதேவியர் ஒரு நாள் விளையாட்டாக இறைவனுடைய கண்களை தமது கரங்களால் ஒரு க்ஷண நேரம் மூடினார். இது கோடிக்கணக்கான உயிர்களுக்கு பல்லூழி காலம் இருளை தந்து துன்பம் விளைவித்தது. இது கண்டு ஆற்றாத சிவபெருமான் தமது நெற்றியிலே ஒரு கண்ணையும் அக்கண்ணின் மூலம் ஒளியையும் தோற்றுவித்து உயிர்களின் துன்பத்தை போக்கினார். உமாதேவியார் தமது திருவிளையாட்டால் விளைந்த துன்பத்தை அறிந்து அதற்கு கழுவாயாக பூவுலகில் காஞ்சிமாநகரத்தில் தோன்றி சிவபூசை செய்தார். அங்கு இறைவன் தோன்றி திருவண்ணாமலையில் நம்மை பூசித்து நமது இடபாகப் பேறு அடைவாய் என்று அருளினார். அம்பிகை திருவண்ணாமலையில் கடுந்தவம் புரிந்து கார்த்திகை திருவிழாவை நடத்தி கார்த்திகை நன்னாளில் வணங்கியவுடன் மலை மீது ஒரு ஜோதி உண்டாகி அதில் சிவபெருமான் எழுந்தருளி அம்மலையை வலம் வரும்படி கட்டளையிட்டார். அவ்வாறே அம்பிகை வலம் வருகின்ற போது மேலை திசையில் இடப வாகனத்தின் மீது சிவபெருமான் காட்சி கொடுத்தார். பிறகு வலஞ்செய்து முடித்தவுடன் வடகிழக்கு மூலையில் இறைவன் உமாதேவியாரை தழுவி இருவர் உருவமும் ஒரு வடிவாக விளங்க அர்த்தநாரீஸ்வரர் கோலமாய் காட்சியளித்தார். இக்காட்சி கார்த்திகை தீப திருவிழாவில் இன்றைக்கும் தீப தரிசன வேளையில் அர்த்தநாரீஸ்வரர் வருகையால் நமக்கு அருளப்பெறுகின்றது. இப்படி புராண சிறப்பும் வழிபாட்டு சிறப்பும் வரலாற்று சிறப்பும் பொருந்திய திருவண்ணாமலை மூர்த்தி தலம் தீர்த்தம் என்னும் மூவகையாலும் சிறப்புடைய தலமாக திகழ்கின்றது. அண்ண முடியாத நெருங்க முடியாத மலை அண்ணாமலை. சிவபெருமான் நெருப்புருவாய் அடியையும் முடியையும் காண முடியாத பேருருவாய் நின்றதால் அண்ணாமலை என்னும் திருப்பெயர் உண்டாயிற்று. அண்ணாமலை என்னும் இத்தலத்தின் பெயர் வடமொழியில் அருணாச்சலம், அருணகிரி முதலிய திருப்பெயர்களில் வழங்குகின்றன. அருணம் செந்நிறம், அருணாசலம் செம்மலை. சிவபெருமான் நெருப்புருவாய் நின்றதால் நெருப்புமலை, நெருப்புமலையே செம்மலை. இத்திருவண்ணாமலை தலத்திற்கு அருணமலை, அருணை, சோணகிரி, சோணாசலம் என்னும் திருப்பெயர்களும் உண்டு. அருணகிரி, அருணமலை, அருணாசலம் என்னும் திருப்பெயர்களின் மருவு பெயரே அருணை என்பது. இத்திருப்பெயர்கள் அனைத்தும் நெருப்புமலை என்னும் பொருளையே உணர்த்துகின்றன. அண்ணாமலை தலத்தில் உள்ள மலை பல அற்புத சிறப்புகளை கொண்டது. இத்தலத்து மலை கிருதயுகத்தில் இங்கு அனற்பிழம்பாக நின்றது. அதனால் இது அக்னிமலையாக அமைந்தது. திரேதாயுகத்தில் இரத்தனமலையாக விளங்கியது. துவாபர யுகத்தில் தாமிரமலையாக திகழ்ந்தது. இப்போது கலியுகத்தில் கல்மலையாக மாறியுள்ளது. இவ்வாறு அருணாசல புராணம் கூறுகின்றது. தேயுத்தலமாக திகழ்கின்ற திருவண்ணாமலை திருத்தலத்தின் பெயரன்று, திருமலையின் பெயர். திருவண்ணாமலை ஞானமலை, ஞானத்திரளாய் நிற்கும் மலை. இறைவன் தனது தனிப்பெரும் கருணையை காட்டிய இடம் திருவண்ணாமலை. அந்த அருட்பெருஞ்சோதியின் சின்னமே அண்ணாமலை.
ஞானத்திரளாக நிற்கும் இம்மலையில் மாந்தர்த்தம் ஊனத்திரளை நீக்கும் உத்தம ஞானிகளும் மகா சித்தர்களும் காலத்திற்கு காலம் வாழ்ந்து வந்திருக்கிறார்கள், இன்றும் வாழ்ந்து வருகிறார்கள். அண்ணாமலையே சிவஸ்வரூபம். அதுவே பரம்பொருளான இறைவனுக்கு முதன் முதலாக உண்டான உருவம். லிங்கங்களுக்கு எல்லாம் ஆதிலிங்கம் அண்ணாமலையே. புராணங்களில் போற்றப்பட்டுள்ள இமாச்சலம், மந்தரம், கைலாயம், வித்யாசலம், நிடதம், ஹேமகூடம், நீலாசலம் ஆகிய எட்டு குல பர்வதங்களை இறைவன் தமது இருப்பிடமாக கொண்டிருக்கிறார். ஆனால் திருவண்ணாமலையோ அவரது வாசஸ்தானமல்ல, அதுவே அவர். அதனால்தான் அது எக்காலத்திலும் ஜீவன் முக்தர்களான மகான்களை வாழையடி வாழையாக இடையறாது தன்னகத்தே கொண்டு திகழ்கின்றது. இதனை ஞான தபோதனரை வாவென்று அழைக்கும் மலை அண்ணாமலை என்று குரு நமச்சிவாயர் சிறப்பிக்கின்றார். ஞான தபோதனரை தன்பால் ஈர்த்து புறம் போக விடாமல் தன்வசமாக்கிக் கொள்வதில் இந்த மலைக்கு ஈடு இணையானது வேறு எதுவுமே இல்லை. இதற்கு சேஷாத்ரி சுவாமிகளும் ரமண பகவானுமே சாட்சிகளாக விளங்குகின்றனர். இன்று உலகின் பல நாட்டினரும் அருட்செல்வம் விரும்பி பாரத யாத்திரையும் அண்ணாமலை வாசமும் மேற்கொண்டு வருகின்றனர். அண்ணாமலையின் மகா சக்தியை இங்கனம் அகிலம் முழுவதும் அள்ளி வீசிய ஞான மாருதமான பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷியே உலகில் இவ்வறிவு விழிப்பிற்கு அன்றும் இன்றும் காரணமாய் விளங்கி வருகின்றார். அடுத்த வீடியோவில் மகான்களின் தரிசன மகிமை பற்றி தான் தெரிந்து கொள்ளப் போகிறோம். அதை ஒரு அழகிய குட்டி கதையின் மூலம் விளக்கப்பட்டுள்ளது. என்ன கதை என்பதை வரும் வீடியோவில் பார்ப்போம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணியுள்ள அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.